வணக்கம். ஏகாதசி விரதம் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்குறோம். மறுநாள் காலையில் துவாதி திசி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீராடி துளசி தீர்த்தம் அருந்த வேண்டும். பரண என்னும் பல வகையான காய்கறிகளுடன் கூடிய உணவை உண்ண வேண்டும். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றை உண்ண இடம்பெறுதல் அவசியம். காலையிலேயே சாப்பாட்டை முடித்துவிட்டு பகல் முழுவதும் உறங்காமல் நாராயண நாமத்தை ஜபித்தபடியே இருக்கணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பவங்க பாவங்கள் அனைத்தும் நீங்கி வைகுண்டம் சேர்வார்கள் என்பது ஆன்மீக உண்மையாக இன்று வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. மாதத்தில் 2 ஏகாதசிகள் வரும். வருடத்துக்கு 24, 25 ஏகாதசிகள் வரும். அதில் ஒரு ஏகாதசி அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு தான் சொல்லலாம். அதை நம்ம விரதம் இருக்கிறதுனால நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.